Hello friends, welcome back to P G Recipes. நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம், பால் கொழுக்கட்டை. மூணு மணி நேரம் இட்லி அரிசியை ஊற வச்சுட்டு கிரைண்டரில் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், அதுமாரி திக்காக அரைச்சி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்குங்க. இப்போது நூறு கிராம் அளவுக்கு கடலப்பருப்பை இதுமாரி தனியாக ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுக்கிறேன். கடலப்பருப்பு வெந்துடுச்சு. அது வெந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை வந்து முறுக்கெல்லாம் பு புழிவோம்ல, அந்த குழா இருக்கும் இல்லையா, அதில் வச்சு இதை நான் இதுமாரி புழிஞ்சிக்கிறேன். இதில் கையில் சின்ன சின்னதாக உருட்டியும் இதில் போடலாம். நான் வந்து இது ஈஸியாக இருக்குன்றதுனால இப்படி செய்கிறேன். இப்போது இது வெந்தோடனே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குங்க. அதுமாரி பாக்கி இருக்கிற மாவெல்லாமும் இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சிக்குங்க. இப்போது கொஞ்சம் அளவுக்கு மாவை வந்து தண்ணியில் கலந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாமும் இதில் சேர்த்துட்றேன். இப்போ பாருங்கள், இதுமாரி சேர்த்துருங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு வெல்லம் இதில் நான் நான் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், முன்னே இருந்ததை விட கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போது மூணு ஏலக்காய், கொஞ்சம் தேங்காவை நான் அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். இதுமாரி சேர்த்துக்குங்க இதில். இப்போது முன்னே இருந்ததை விட இன்னும் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா திக்காயிட்டு பாருங்கள். நமக்கு தேவையான ஸ்வீட் வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஈஸியாக செய்ய முடியும் இதுமாரி பால் கொழுக்கட்டை. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.